நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
பீகாரின் கயாஜி பகுதியில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாயில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி, பயங்கரவாதிகள் எவ்வளவு ஆழமாக மறைந்திருந்தாலும் இந்திய ஏவுகணைகள் அவர்களை அழித்துவிடும் என்று எச்சரித்துள்ளார். முதலில் கங்கை நதியின் மேல் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபது கோடி ரூபாயில் கட்டப்பட்ட ஆறு வழிச்சாலை மேம்பாலத்தை திறந்து வைத்தார். இந்த பாலம் வடக்கு பீகார், தெற்கு பீகார் இடையே உள்ள நூறு கிலோமீட்டர் தூரத்தை குறைத்து மக்கள் பயணத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயில் பக்தியாப்பூர் மொஹாமாகா இடையே கட்டப்பட்ட நான்கு வழிச்சாலையும் மோடி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆறாயிரத்தி எண்ணூற்று எண்பது கோடி ரூபாயில் அமைக்கப்பட்ட அறுநூற்றி அறுபது மெகாவாட் திறன் கொண்ட பக்ஷர் அணுமின் நிலையத்தை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, ராஷ்டிரிய ஜனதா தள கட்சிக்கு பீகார் மக்கள் வாக்கு வங்கிகள் மட்டுமே. ஆர்ஜேடி ஆட்சி காலத்தில் இந்த பகுதி பயங்கரவாதத்தின் பிடியில் சிக்கியது. கயாஜி போன்ற நகரங்கள் இருளில் மூழ்கின. கல்வி வேலைவாய்ப்புக்காக மக்கள் இடம்பெயர்ந்தனர் என்று விமர்சித்தார். மேலும் பெஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகள் அழிக்கப்படுவர் என்று பீகார் மண்ணிலிருந்து நான் கூறினேன். இன்று அந்த தீர்மானம் நிறைவேறியது என்பதை உலகமே கண்டுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் ஆபரேஷன் சிந்தூர் புதிய கோட்டை வரைந்துள்ளது. பயங்கரவாதிகள் எவ்வளவு ஆழமாக மறைந்திருந்தாலும் இந்திய ஏவுகணைகள் அவர்களை அழித்துவிடும் என்று எச்சரித்துள்ளார்.